சிதம்பரத்தில் ஆருத்ரா தேரோட்டம் நாளை நடைபெற உள்ள நிலையில் கனகசபை மீதேறி பக்தர்கள் தரிசனம் செய்வதை தடுக்கும் விதமாக தீட்சிதர்கள் பூட்டு போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், தீட்சிதர்கள் தற்பொழுது கனகசபையை எதற்கு பூட்டு போட காரணம் என்ன? அதிகாரிகள் கிட்ட அவர்களிடம் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க? விவரங்கள்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் நாளை முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் தேரோட்டத்திற்கு மூலவரான நடராஜரே தேருக்கு வருவதால் திருவிழா கோலம் பூண்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற ஆனி திருமஞ்சன திருவிழாவின் போது கனகசபை மீது திருவிழா நடைபெறும் 4 நாட்களில் பக்தர்கள் ஏறுவதற்கு அனுமதி இல்லை என அனுமதியின்றி பதாகைகளை தீட்சிதர்கள் வைத்திருந்தனர். ஆனால் அதனால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்புடன் சென்று அந்த பேனரை அகற்றிவிட்டு கோயில் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்தார்கள். அதுபோல் இந்த திருவிழாவிலும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக சில தினங்களுக்கு முன்பு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் பாதுகாப்பு கோரி கடலூர் எஸ்பியிடம் ஒரு கோரிக்கை மனு அளித்திருந்தார். அதில் திருவிழாவுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதற்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் தீட்சிதர்கள் தரப்பிலும் கடலூர் எஸ்பியிடம் ஒரு புகார் அளிக்கப்பட்டிருந்தது. கோயிலில் பாரம்பரியமாக நடைபெறும் பூஜை முறைகளுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கூறப்பட்டது. இந்த நிலையில் நாளை தேர்தல் நடைபெறுவதால் இன்று கோயில் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் கனகசபை மீது பக்தர்களை அனுமதிக்கவில்லை. இன்று காலை முதலே கோயிலின் கனகசபை மீது ஏறும் கதவு சாத்தப்பட்டிருந்தது. கோயிலின் உட்புறமாக தாழ்பால் போடப்பட்டிருந்ததால் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி சாமி தரிசனம் செய்ய முடியவில்லை. இதனால் ஆர்வத்துடன் வந்த ஏராளமான பக்தர்கள் கனகசபை மீது ஏற முடியாததால் பெரும் இதால் திரும்பிச் சென்றனர். இந்த நிலையில் சிதம்பரத்தைச் சேர்ந்த தெய்வீக பக்தர்கள் பேரவையின் அமைப்பைச் சேர்ந்த சிலர் கனகசபை மீது ஏறி சாமி தரிசனம் செய்வதற்காக வந்தனர். அப்போது தீட்சிதர்கள் கதவு பூட்டப்பட்டிருந்ததால் தீட்சிதரிடம் கேட்டுவிட்டு சென்று விட்டனர். இந்த நிலையில் இந்து சமய அறநிலையத்துறையின் தில்லை காளி கோயில் செயல் அலுவலர் சரண்யா சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வந்தார். தீட்சிதர்களிடம் சென்று பக்தர்கள் கனகசபை மீது ஏறி அனுமதித்து சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என கூறினார். ஆனால் தீட்சிதர்கள் தரப்பிலோ நீதிமன்ற உத்தரவெல்லாம் தெளிவாக இருக்கிறது, தற்போது கனகசபை மீது ஏறி சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க முடியாது என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் அதிகாரிகள் சென்றுவிட்டனர். இந்த நிலையில்தான் சிதம்பரம் சார் ஆட்சியர் ராஷ்மி ராணி, சிதம்பரம் ASP Raghupathi ஆகியோர் கோயிலின் உள்ளே பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் திருவிழா நடப்பது குறித்து தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். நடராஜர் கோயில் கனகசபையின் மீது மீண்டும் பக்தர்களை தீட்சிதர்கள் ஏற்றாமல் அனுமதி மறுத்துகிற சம்பவம் சிதம்பரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.